நல்லவர்களிடமும் கண்ணியம் மிக்கவர்களிடமும் உள்ளத்தில் தமிழ் உண்மை கொண்டவர்களிடமும் இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் வந்து சேர்க்கிறது சேர்ந்திருக்கிறது என்பதை ஒரு மட்டில்லா மகிழ்ச்சியோடு கடவுளியோடு நான் கண்டுபிடிக்கிறேன் கொழுவில் இருக்கிற எல்லோரையும் நமக்கு அனுமதி தெரியாது என்றாலும் இரண்டு பேராளுமைகள் அறிந்து தனிப்பட்டவர்கள் பேராசிரியர் முதலாயகன் அவர்களும் பொதுச் செயலர் அவர்களும் இரண்டுகளையும் பற்றி ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் the messenger himself is the message என்று சொல்வார் அவர்களை பற்றி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை செய்தியே அந்த செய்தியானவர்கள் தான் என்றால் அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அவர்கள் வாழ்வதோ அந்த வாழ்வுதான் அவர்கள் சாட்சி அந்த மா மனிதர்களுக்காக அதான் உண்மை உள்ளவர்கள் பீப்புள் ஆஃப் என்று சொல்லுவோம் அல்ல அவர்களுக்கு நாம் கரவுகள் இருக்கி அவர்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்று வாழ்த்து செய்ய வேண்டிய ஒன்று பல இடங்களை சந்திக்கிற ஒரு காலகட்டம் எல்லா இடங்களையும் கண்ணி மட்டும் இழக்கப்பட்டுவிட்டால் இந்த மொழியை எந்த மொழியை காப்பாற்ற முடியாது அவ்வகையில் புலமைத்துவ குலம் என்பது இன்று பலவீனமாகி வருகிறது என்பது என்னுடைய பார் ஒரு புரிதல் அதை வலுப்படுத்துவதற்கு எப்படி என்ன செய்ய போகிறோம் என்பது முக்கியம் இன்று அமைச்சர் சமூக்களை வரவழைத்திருந்தீர்கள் அது முதல் கருத்து இரண்டாவது கருத்து பரசோனுள்ள ஒருவரை நிர்க்க மாட்டீங்க அரசியல் ஆக வேண்டாம் அரசியல் பிரச்சீம் நாம் ஒரு ஒரு கையdictிறவர்களாலும் மாற வேண்டாம் ஆனால் அதிகாரத்தோடு அழிச்சு செல்வது என்பது மிக முக்கியமானது அதிகாரத்தில் தான் கொடுமை மாற்றங்களை கொண்டு வர முடியும் திரும்பி முடியும் சோ இந்த இப்போ நீங்க எடுத்துக்கிற இந்த அடகு இன்னும் நீங்கள் வலுப்படுத்துங்கள் இது இரண்டு மூன்றாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் என்று அழைத்திருந்தால் சிறப்பாக காரணம் தமிழ் மொழி பேச தெரியும் ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாது என்கின்ற ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் அந்த தலைமுறை நிலைநிற்கொள்ளும் அது தமிழ் சந்திக்கின்ற மூன்றாவது ஒரு பேராபத்து இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளில் தமிழ் பேசுவார்கள் ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாது என்கின்ற தலைமுறை தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தலைமுறையாக இருக்கும் என்னை நாம் சான்றாக முன்வைக்கிறேன் நான் அரசு பள்ளியை படித்தவன் தமிழ் மொழியை படித்தவன் எல்லோரும் புறக்கணிக்கிற வரலாறு மற்றும் தமிழ் எடுத்து படித்தவன் ஆனால் தமிழ் மொழியில் எனக்கு இருக்கிற புலமையை விட தமிழை நான் மேடையில் கையாள்வதை விட ஆங்கில மொழியில் எனக்கு புலமை உண்டு ஆங்கில மொழியை நான் கையாள முடியும் இதை நான் ஒரு பெருமிதமாக சொல்லவில்லை நான் இயல்பாக சொல்லி என்றால் அரசு பள்ளியில் படித்து வரலாறு தமிழ் படித்து வந்த என்னால் ஆங்கிலத்தை தமிழை விட சிறப்பாக ஆங்கில இலக்கணத்தை தமிழ் இலக்கணத்தை விட சிறப்பாக கையாள முடியும் என்றால் அரசு நினைத்தால் தமிழ் வழியிலேயே நல்ல ஆங்கிலத்தை கற்றுக் ஒரு கல்வி முறையை கொண்டு வர முடியும் அந்த கல்வி முறையை கொண்டு வருவது இந்த குழுவினுடைய ஒரு பணியாக இருக்கும் என்று நிறைவாக புதிய புலங்களுக்கு நான் செல்லவில்லை என்றால் தமிழ் எதிர்காலத்தில் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம் அல்லது பிரெயின் கம்ப்யூட்டர் அந்த ஒரு இன்டர்பேசி புதிய புலன்கள் விழுவது அதில் தமிழ் இருந்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி ஐம்பதில் இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் தமிழ் வாழ் எனவே நான் சொல்வது பல எங்களுடைய ரயில் அமைப்பு ரயில் அமைப்பு நீங்க எல்லாம் வாங்க உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் தொழில் முனைவு மற்றும் திறனாளர்களை இணைக்கின்றோம் பொறியாளர்கள் பலர் இருக்கு இருக்கிறீர்கள் நீங்க குளோபல் தமிழ் என்ஜினியர்ஸ் போரம் சுற்றுலாவில் வாங்க இதை எதற்கு நாம் இதை சொல்கிறோம் என்றால் அந்த புலங்களுக்கு தமிழ் செல்லவில்லை என்றால் தமிழ் தன்னுடைய அந்த உயர்நிலையை இழக்க நேரிடும் எனவே பல்புலத்தாரோடு இணைந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது இதற்கெல்லாம் தேவை பணம் பணம் இல்லாமலும் வழங்கல் இல்லாமல் செய்ய முடியாது ஒரு மாநில அரசுக்கு சில பத்து கோடி ரூபாய்களும் அல்லது அதிகபட்சம் ஐம்பது நூறு கோடி ரூபாய் வரைக்கும் அதெல்லாம் செய்ய முடியும் அதெல்லாம் வச்சு ஒரு மொழியை நீங்க அந்த குழந்தைகளுக்கு கொண்டு போக முடியாது மாநில அரசுகளுக்கு ஒரு மொழிக்காகவும் மொழி சார்ந்த இந்த இந்த முயற்சிகளுக்காகவும் ஆயிரம் கோடி வரை செலவிட முடியும் என்கின்ற அளவுக்கு

இன்டர்நேஷனல் புரோட்டோகால் இருக்கீங்களா சேட் ஜிபிடியா இருக்கலாம் அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா இருக்கலாம் அல்லது இன்டர்நெட் எல்லாத்துலயும் நீங்க வந்து தமிழை இன்னைக்கு வந்து சமஸ்கிருத வழியா தான் கொண்டு போறாங்க இது யாரும் கவனிக்கல அப்போ அடுத்து வரக்கூடிய தலைமுறை இந்த தமிழை பற்றி தொழில்நுட்ப உலகத்தில் எதை பெற்றுக் கொள்ள வேண்டும் தேவநாகரி வழியாகவும் சமஸ்கிருத வழியாகவும் தான் நீங்க பெற்றுக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் இதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பொறுப்புணர்வோடும் துணிவோடும் நீங்கள் நாம் செயல்பட வேண்டும் எல்லோரும் இணைந்து செயல்படுவோம் நல்லவர்களிடம் இந்த அமைப்பு வந்திருக்கிறது நல்லவர்கள் எல்லோரும் இணைந்து ஆதரிப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி உரிய அமைப்பை வழி